ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி பதினொன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. அவ்யக்த பாப்தாதா மதுபன். சங்கம யுகத்தின் டிகிரி அதாவது பட்டம் மற்றும் வருங்காலத்தின் பிராப்தி. இன்று பாப்தாதா மாணவர்கள் அனைவரின் படிப்புக்கு பிறகு என்ன என்ன டிகிரி அதாவது பட்டம் வாங்கியுள்ளனர் என பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த படிப்பின் மூலம் உங்களுக்கு என்ன டிகிரி கிடைக்கிறது? டிகிரி இனிமேல் தான் கிடைக்க வேண்டுமா அல்லது கிடைத்து விட்டதா? படிப்பிற்கு பிறகு டிகிரி கிடைக்கிறது இல்லதா? ஆக இந்த சங்கம யுகத்தில் உங்களுக்கு என்ன கிடைக்கும்? சம்பூர்ண பரிஸ்தா அல்லது அவ்யக்த பரிஸ்தா. இதுதான் சங்கம யுகத்தின் டிகிரி. தெய்வீக பதவி என்பது வருங்கால பிராப்தி. ஆக நிகழ்காலத்தின் டிகிரி என்பது சம்பூர்ண அவ்யக்த பரிஸ்தா. இந்த டிகிரிக்கு முக்கிய தகுதி என்ன என்பதையும் எந்தளவு ஒவ்வொரு மாணவரும் இந்த தகுதியை அடைந்துள்ளனர் என்பதையும் பாப்தாதா பார்க்கிறார். எந்த அளவுக்கு ஒருவர் தகுதி உள்ளவராக இருக்கிறாரோ அந்த அளவுக்கு அவர் மற்றவர்களையும் தகுதி உள்ளவராக ஆக்குவார். தகுதி உள்ளவர் என்றால் அவர் தரம் உள்ளவர்களை உருவாக்குவார். அது இல்லாதவர்கள் வெறும் எண்ணிக்கையே உருவாக்குவார்கள். ஆக இன்று அனைவரின் தரத்தை பார்த்து கொண்டிருக்கின்றனர். எந்தெந்த தரங்களில் தகுதி உள்ளவராக ஆகியுள்ளனர் என பார்க்கப்படுகின்றது. ஆக இங்கு முக்கிய தகுதிகளில் ஒன்றை பார்த்து கொண்டிருக்கின்றனர். எதுவரை ஞானம் நிறைந்தவர்களாக ஆகியுள்ளனர்? ஞானம் நிறைந்தவராக இருப்பதுடன் உண்மை உள்ளவராக, வெற்றி நிறைந்தவராக, சக்தி நிறைந்தவராக, சேவாதாரியாக எதுவரை ஆகியுள்ளனர்? இவ்வளவு தகுதிகள் அனைவரிடமும் வந்துவிட்டால் பிறகு டிகிரி கிடைத்துவிடும். ஆகவே ஒவ்வொருவரும் இதை பார்க்க வேண்டும். இந்த தகுதிகளில் எந்தெந்த தகுதிகள் தாரணை ஆகியிருக்கின்றன? ஞானம் நிறைந்தவர் என்றால் புத்தியில் முழு ஞானத்தின் தாரணை. எவ்வளவு ஞானம் நிறைந்தவரோ அந்த அளவு வெற்றி நிறைந்தவராக இருப்பார். வெற்றியில் குறைவு என்றால் ஞானத்தில் குறைவு என புரிந்து கொள்வார்கள். வெற்றி நிறைந்தவராக இல்லை என்றால் காரணம் என்ன? நம்பிக்கை உள்ளவராக இருப்பதில் குறைவு. நம்பிக்கை உள்ளவர் என்றால் நிச்சய புத்தி. ஒன்று தன் மீது நம்பிக்கை, இரண்டாவது பாப்தாதா மீது மற்றும் மூன்றாவது அனைத்து குடும்ப ஆத்மாக்கள் மீது நம்பிக்கை வைக்க வேண்டியிருக்கிறது.
எவ்வளோ நம்பிக்கை நிறைந்தவராகி நிச்சய புத்தி உள்ளவராகி ஏதாவது காரியம் செய்வார்களோ அந்த அளவுக்கு நிச்சய புத்தியின் வெற்றி, அதாவது நம்பிக்கை நிறைந்தவராக ஆவதால் வெற்றி நிறைந்தவராக ஆகிவிடுவர். அவரது ஒவ்வொரு காரியம், சங்கல்பம், ஒவ்வொரு பேச்சும் சக்திசாலியாக இருக்கும். அந்த மாதிரி தகுதி உள்ளவர்களுக்குத்தான் இந்த டிகிரி கிடைக்கும். டிகிரியை பெறவில்லை என்றால் என்னவாகும் தெரியுமா? கோர்ட்டிலிருந்து என்ன வருகிறது? டிகிரி நோட்டீஸ் வரும். ஒன்று டிகிரி கிடைக்கும், அல்லது டிகிரி அதாவது குற்ற பத்திரிகை வரும். தர்மராஜபுரியில் அடைந்து அடைத்து வைப்பதற்கான டிகிரி வெளிவரும். ஆகவே டிகிரி பெறுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். டிகிரி அதாவது பாதகமான தீர்ப்பை பெற்றுவிடக்கூடாது. அதுபோல தீர்ப்பை பெறுகிறவர்கள் அதற்காக வெட்கப்படுவார்கள். ஆகவே நீங்கள் இடைவிடாமல் சோதித்து கொண்டே இருக்க வேண்டும். நாம் எதுவரை தகுதி உள்ளவர்களாக ஆகியிருக்கின்றோம்? இது முக்கியமான தகுதி என உங்களுக்கு சொல்லப்பட்டது. ஆனால் மிக நீளமான பட்டியலே உள்ளது. ஒவ்வொரு தகுதிக்கு பின்னாலும் முழுமையான என்ற சொல்லும் உள்ளது, அதாவது ஃபுல் என்ற சொல்லும் உள்ளது, ஃபெய்த்ஃபுல், பவர்ஃபுல் போன்ற சொற்கள். ஆகவே இதுபோல் நீங்கள் ஒவ்வொன்றிலும் முழுமை பெற்றவராக ஆவீர்களானால் டிகிரி பெறுவீர்கள். அல்லது இதில் ஏதேனும் உங்களிடம் குறைகிறதா? இதை சோதிக்க வேண்டும். இந்த அனைத்து தகுதிகளிலும் முழுமை பெற்றவர்கள் சம்பூர்ண அவ்யக்த பரிஸ்தா என்ற டிகிரி பெறுவார்கள். அனைவரும் அதே லட்சியம் வைத்திருக்கிறீர்கள் இல்லையா? இப்போதைய நிகழ்காலம் எத்தகையது? இப்பொழுது மிகவும் நாசுக்கான சமயம். இப்பொழுது மென்மையாக நடந்து கொள்வதற்கான சமயம் இல்லை. அந்த மென்மைத்தன்மை குழந்தை பருவத்தில் இருந்தது. நாசுக்கான சமயத்திலும் யாராவது மென்மையாக நடப்பார்களானால் அதன் விளைவு நஷ்டமே ஏற்படும். ஆகவே இப்போது சம்ஹாரி மூர்த்தி ஆக வேண்டும், பயங்கர ரூபதாரி ஆக வேண்டும். ஆகவே இப்பொழுது நாளுக்கு நாள் நாசுக்கான சமயமாக இருப்பதால் சம்ஹாரி மூர்த்தி ஆக வேண்டும். எதனை சம்ஹாரம் செய்வது? தன்னுடைய சமஸ்காரங்களை சம்ஹாரம் செய்ய வேண்டும். தன்னுடைய விகர்ம தன்னுடைய விகர்மங்கள் மீது மற்றும் இந்த சமயம் விகர்மி அதாவது பாவங்கள் செய்யும் ஆத்மாக்கள் மீது பயங்கர ரூபத்தை தாரணை செய்து ஒரு வினாடியில் பஸ்பம் செய்ய வேண்டும். சங்கரை பற்றி சொல்கின்றனர் இல்லையா? ஒரு வினாடியில் கண்களை திறந்ததும் விநாசம். இது சம்ஹாரி மூர்த்தி செய்யும் காரியத்தின் அடையாளம். யாருக்காகவும் பயங்கர ரூபத்தை தாரணை செய்து திருஷ்டி மூலம் அவர்களின் விகர்ம சமஸ்காரங்களை பஸ்பம் செய்துவிட வேண்டும். ஆக விகர்மங்கள், வீணான கர்மங்கள், விகர்மிகள் மீது இப்பொழுது பயங்கர ரூபத்தை தாரணை செய்ய வேண்டும். இப்பொழுது சிநேகி மூர்த்தியும் அல்ல, இப்பொழுது காளி ரூபம் வேண்டும், பயங்கர சம்ஹாரி ரூபம் வேண்டும். இப்பொழுது கடைசி சமயம். இதுவரை பயங்கர ரூபதாரி ஆகவில்லை என்றால் தங்களுடைய விகர்மங்கள் மற்றும் விகர்மிகளை எதிர்கொள்ள முடியாது. இப்பொழுது உள்ளடக்கும் விஷயம் அல்ல, விகர்மங்களை, வீண் சங்கல்பங்களை மற்றும் விகர்மங்களின் விகர்மி நடத்தையை இப்பொழுது உள்ளடக்கக்கூடாது. ஆனால் சம்ஹாரம் செய்துவிட வேண்டும். இப்போது சிநேகத்தை உள்ளடக்க வேண்டும். சக்தி ரூபத்தை பிரத்யட்சம் செய்ய வேண்டும். சக்திகள் ஒரே சமயத்தில் மூன்று விஷயங்களை தாரணை செய்ய வேண்டும். ஒன்று, நெற்றியின் மீது ஆத்மாவில் தாய் அன்பின் குணம், ரூபத்தில் ஆன்மீகம் மற்றும் சொல்லில் வைரம் போன்ற உறுதித்தன்மை. ஒவ்வொரு சொல்லும் விகர்மங்கள் மற்றும் விகர்மங்களை அழித்துவிடக்கூடியதாக இருக்க வேண்டும். எப்பொழுது இந்த மூன்று விஷயங்களும் ஒன்றாக ஒரே நேரத்தில் தாரணை ஆகின்றனவோ அப்பொழுது என்ன ஆகும்? விகர்மங்கள் மற்றும் விகர்மிகள் பஸ்பமாகி விடுவார்கள். சக்திகளின் பார்வை மூலம் விகர்மி ஆத்மாக்கள் பயத்தில் நடுநடுங்கி போவார்கள். எதனால்? அவர்களே செய்த பாவ செயல்களால். ஆக இப்போது சம்ஹாரம் செய்பவர் ஆகுங்கள். சீக்கிரம் சீக்கிரமாக சம்ஹாரம் செய்யுங்கள். எங்காவது அலங்காரம் செய்து செய்து சம்ஹாரத்தை மறந்து விடுகிறீர்கள். அலங்காரமும் நிறைவே செய்து விட்டீர்கள். ஆனால் இப்போது சம்ஹாரம் செய்வதற்கான பாட் சக்திகளின் அலங்காரம், சக்திகளின் சவால் மற்றும் சக்திகளின் எந்த காரியத்துக்கு மகிமை பாடப்பட்டுள்ளது? சலங்கையின் ஒளி. சலங்கை அணிந்து அசுரர்கள் மீது கால் வைத்து நடனமாட வேண்டும். அப்படி நடனம் ஆடுவதன் மூலம் என்ன ஆகும்? எந்த பொருளாக இருந்தாலும் அது சிதைந்து அழிந்து போகும். பயமற்ற தன்மை மற்றும் விநாசத்தின் அடையாளம் இந்த சலங்கையின் ஒளி. பாண்டவர்கள் செய்யவில்லை என்பதல்ல, பாண்டவர்களும் கூட சக்தி ரூபம்தான். சக்தி ரூபத்தில் இருவருமே, அதாவது சகோதரிகள் சகோதரர்கள் வந்து விடுகின்றனர். ஆக இந்த மூன்று காரியங்களும் நடைமுறையில் மற்றும் பிரத்யட்ச ரூபத்தில் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இப்போது பலவீனமானவர்களுக்கு வேலை கிடையாது. மைதானத்தின் மீது பிரத்யட்சமாவதற்கான நேரம். சூர வீர சக்தி ரூபமாகி பிரத்யட்ச ரூபத்தில் முன்னால் வாருங்கள். இந்த ரூபத்தில் பிரத்யட்சமாகும் பொழுது என்னாகும்? வெளிப்படுத்துதல். தந்தை மற்றும் குழந்தைகள் பற்றிய வெளிப்படுத்துதல் நடைபெறும்.
ஆக பாபாவை புகழ்பெற செய்வதற்காக பிரத்யட்சமாக வேண்டியது இருக்கும். இதுவரை தன்னுடைய பலவீனங்களுக்கே விடை கொடுக்கவில்லை என்றால் சிருஷ்டியின் கல்யாணக்காரியாக எப்படி ஆவீர்கள்? ஆகவே தன்னுடைய பலவீனங்களுக்கு இப்பொழுது விடை கொடுங்கள். அப்போது சிருஷ்டியின் கல்யாணக்காரி ஆகிவிடுவீர்கள். நல்லது. பார்ட்டிகளுடன் ஒன்று, தற்சமயம் அனைவரும் என்ன விசேஷ புருத்தா புருஷார்த்தம் செய்து கொண்டிருக்கிறீர்கள்? செய்து கொடுப்பது என்பதோ சாதாரண விஷயம். விசேஷ ஆத்மா ஆவதற்காக விசேஷ காரியமும் செய்ய வேண்டியது இருக்கும். இப்பொழுது உலகத்தில் விசேஷ ஆத்மாக்களாக யார் இருக்கின்றனரோ அவர்கள் மீது கவனம் வைக்க வேண்டும். ஒரு விசேஷ ஆத்மாவின் மீது கவனம் வைப்பதால் அநேகரின் கவனம் தானாகவே ஈர்க்கப்படும். விசேஷ ஆத்மா மீது கவனம் செலுத்துவதால் அவர்கள் விசேஷமானவர்கள் என்பது இல்லை. ஆனால் நீங்கள் விசேஷமானவராக ஆகிவிடுவீர்கள். விசேஷ கவனத்தினால் எந்த ஒரு சங்கல்பமோ கர்மமோ அல்லது சமயமோ வீணாகி போகாது. சக்தி சேமிப்பாகிறது என்றால் விசேஷ சேவை கூட சகஜமானதாக ஆகிவிடும். ஆகவே இப்பொழுது பழைய கணக்கு வழக்குகளை முடித்து புதிய கணக்கை தொடங்க வேண்டும். ஒருவர் எவ்வளவு தகுதி உள்ளவராக இருக்கிறாரோ அவ்வளவு அவருக்கு மதிப்பு இருக்கும். மதிப்புமிக்க பொருள் ஒருபொழுதும் சாதாரண இடத்தில் வைக்கப்படுவதில்லை. ஆக தகுதிகளை முன்னால் வைத்து பிறகு குறித்து கொண்டே செல்லுங்கள். எவ்வளவு சதவிகிதம் ஆகியிருக்கிறது? எப்பொழுது நூறு சதவீதம் ஆகிவிடுகிறதோ அப்பொழுது இந்த செயின்ட்ஸ், அதாவது சாது சன்னியாசிகள் கூட உங்கள் முன் தலைவணங்குவார்கள். அவர்கள் தலைவணங்குவதால் அந்த ஒளி வெகு தூரம் வரை அனைவரின் காதுகளிலும் போய் சேரும். யதார்த்த புருஷார்த்தத்தின் அர்த்தமே அங்கே செய்யும் புருஷார்த்தம், அங்கேயே உடன் பிராலப்தம், அதாவது பலன் என்பதுதான். இந்த சங்கமயுகத்திற்கு பிரத்யட்ச பலனை அடைவதற்கான விசேஷ வரதானம் உள்ளது. பலனும் அப்படிப்பட்டது. முயற்சி குறைவு, பிராலப்தம் அதிகம். ஆகவே சமயத்தின் விசேஷத்தை அறிந்து கொண்டு தனக்குள் விசேஷங்களை நிரப்பிக்கொள்ள வேண்டும். குறைவு இருந்துவிட்டால் பிறகு குறையின் அடையாளம் என்னவாக இருக்கும்? வில், அதாவது கமான். அற்புதம், அதாவது கமால். இல்லை என்றால் கமான், அதாவது வில் இருக்கும். ஒரு வினாடியின் பலனும் கூட பிராப்தியாகவில்லை என்றால் முழுமையானவராக ஆக மாட்டீர்கள். ஃபெயிலானவர்களினுடைய பட்டியலில் வந்து விடுவீர்கள்.
இரண்டு, தில்லி பாப்தாதாவின் தில், அதாவது இதயம் என சொல்லப்படுகிறது. எப்படி இதய துடிப்பின் மூலம் ஆரோக்கியத்தை அறிவது போன்று சமாப்தியின் சப்தத்தை கேட்பார்கள். தில்லி என்பது கண்ணாடி. ஆக தில்லிக்காரர்களுக்கு எவ்வளவு பொறுப்பு உள்ளது! எவ்வளவு பெரிய பொறுப்பின் கிரீடமோ அவ்வளவு சத்தியுகத்திலும் கூட பெரிய கிரீடம் கிடைக்கும். இதைத்தான் எல்லையற்ற பொறுப்பு என சொல்கின்றனர். பாபாவும் மதுபனில் இருந்தவாறே எல்லையற்ற சேவை செய்தார் இல்லையா? ஆக ஒவ்வொருவருக்கும் எல்லையற்ற பொறுப்பு உள்ளது. எல்லையற்ற புத்தி எப்படி இருக்கும்? எல்லையற்ற விஷயத்தை யோசிப்பது, எல்லையற்ற குடும்பத்துடன் தொடர்பு மற்றும் அன்பு. அனைத்து இடங்களும் நம்முடையவை. அப்படிப்பட்டவர்களைத்தான் எல்லையற்ற சேவாதாரி என சொல்வார்கள். எல்லைக்குட்பட்ட சேவை செய்பவர்களை சேவாதாரி என சொல்ல மாட்டார்கள். மதுபனை இரும்பு பெட்டகம் என சொல்கின்றனர். மதுபனி வாசிகள் இரும்பு பெட்டகத்தில் உள்ளனர். இரும்பு பெட்டகத்தில் வசிப்பவர்கள் எத்தகைய மணிகள்? அனைத்திலும் பெரிய மணி மஸ்தக் மணி, அதாவது நெற்றியின் மணி. மஸ்தக் மணிகள் குறைவாக உள்ளன, இதய மணிகள் அதிகமாக உள்ளன. யார் அதிகமாக இரும்பு பெட்டகத்தில் உள்ளனரோ அவர்கள் மஸ்தக் மணிகள். யோகயுக்த் மற்றும் நிச்சய புத்தி உள்ளவராகி காரியம் செய்வதால் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். முதலிலேயே இந்த சங்கல்பம் புத்தியில் இருந்தால், அதாவது செய்கிறோம், ஆனால் கிடைப்பது கஷ்டமாக உள்ளது. ஆக இந்த சங்கல்பம் கூட நிச்சயத்தின் சதவிகிதத்தை குறைத்து விடுகிறது. நிச்சய புத்தி உள்ளவராகி செய்தால் ஃபெயிலாக மாட்டீர்கள். பிரச்சனைகளை எதிர்கொள்வதால் வெற்றி கிடைக்கிறது. விக்னங்களோ வரத்தான் செய்யும். ஆனால் ஈடுபாட்டின் அக்னி மூலம் விக்னங்கள் பஸ்பமாகிவிடும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.